இன்றைக்கு தமிழரசு கட்சியினுடைய பதவித்தலைவர் சி வி கே அவர்கள் ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக வந்து என்னோட தொடர்பு கொண்டு தாங்கள் எங்களோட வந்து பேச விரும்புவதாக அறிவிச்சிருந்தார் குறிப்பாக தங்களுடைய பதவி செயலாளர் சுமந்திரன் அவர்களும் தானும் எங்களோட பேச விரும்புவதாக அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் சந்திக்கிறது கண்டு இணங்கியிருந்தோம் இந்த சந்திப்பு தொடர்பாக இங்கு வரை வரைக்கும் நாங்கள் அது என்ன நிகழ்ச்சிகள் அமைய போகிறோன்றதை பற்றி நாங்கள் பேசவில்லை அந்த வகையில் வந்து அந்த பேச்சுவார்த்தையிலே வந்து எங்களுக்கு அழைப்பு விடுத்த தமிழரசு கட்சியுடைய தலைவரும் செயலாளரும் வந்து இந்த தேர்தலுக்கு பிற்பாடு வடகிழக்கிலே தமிழ் கட்சிகள் ஆட்சி அமைக்கிறது மிகவும் அவசியம் அந்த வகையிலே எங்களுக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையிலே ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துகின்ற பொழுது அந்த அனைத்து சபையிலேயும் குறிப்பாக வடக்கிலே அனைத்து சபையிலேயும் கிழக்கிலேயும் கணிசமான சபையிலே வந்து ஒரு அறுதி பெரும்பான்மை ஏற்படுத்தலாம் அந்த அறுதி பெரும்பான்மை ஏற்படுத்துவதற்கு ஒரு இந்த சபையில் ஆட்சி செய்வதற்குரிய ஒரு புரிந்துரைவை ஏற்படுத்துவதற்கு தாங்கள் பேச விரும்பினதாக கூறியிருந்தார்கள் அந்த வகையிலே நாங்கள் அவர்களுக்கு அந்த இடத்துல சொல்லியிருந்தோம் இதுக்கு முன்பதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் எங்களோட பேசினவர்கள் அவர்கள் தேர்தல் காலத்திலே ஒருதலை வந்து அறிவிச்சிருந்த தேர்தலுக்கு பிற்பாடு ஆட்சி அமைக்கிறதுக்கு சைக்கிள் கட்சியோடு தாங்கள் ஆட்சி அமைக்கப் போவதாக அறிவித்திருந்த சூழலில் நாங்கள் தேர்தல் முடிஞ்ச கையோடு அவர்களோடு பேசுவதற்கு நாங்கள் ஒரு முயற்சி எடுத்தோம் அந்த முயற்சியிலே நாங்கள் தெளிவாக அவர்களுக்கு சொன்ன கருத்தை தான் நாங்கள் உங்களோடு உங்களோடும் சொல்ல விரும்புகிறோம் அதாவது இந்த தேர்தலில் மக்கள் ஒரு தெளிவான ஆணையை தமிழ் தேசியத்துக்காக தான் கொடுத்திருக்கிறார்கள் அந்த தமிழ் தேசியத்துக்காக கொடுத்த ஆணையும் தமிழ் கட்சிகள் விசேஷமாக தமிழரசு கட்சி தமிழ் தேசிய பேரவை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் மக்களிடம் கேட்டுக்கொண்டதை வந்து தமிழ் தேசிய நிலப்பாட்டை வலியுறுத்தி ஒரு ஆணையை வழங்குவதற்காக வாக்களிக்க வேண்டும் என்றும் குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியோ வேறு எந்த ஒரு தெற்கை சார்ந்த சிங்கள பேரினவாத கட்சிகளுக்கோ நம்முடைய மக்கள் வாக்களித்து ஆணையை வழங்கக்கூடாது என்ற அடிப்படையில் தான் நாங்கள் அனைவரும் வந்து மக்கள் மட்டத்திலே ஆணையை பெறுவதற்கு செயல்பட்டிருந்தோம் ஆகவே அதுதான் மிக முக்கியமான ஆணை அந்த ஆணையை மீறுகின்ற வகையிலே எவரும் நடந்து கொள்ளக்கூடாது அதாவது வடகிழக்கிலே தமிழ் மக்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டுக்கு ஒரு மகத்தான ஒரு ஆணையை வழங்கியிருக்கின்ற சூழலே அந்த ஆணையை குழப்புற வகையிலே எவருமே நடந்து கொள்ளக்கூடாதுன்றது தான் எங்களுடைய நிலைப்பாடு அதுக்கு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு மிகவும் உகந்த அணுகுமுறை நாங்கள் கொள்கை ரீதியாக இந்த தமிழ் தேசியத்தை பேசி வாக்கை பெற்ற தரப்புகள் கொள்கை ரீதியாக ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வந்து நாங்கள் ஒரு கூட்டாக எதிர்காலத்தில் செயல்படுவது அதுதான் இந்த ஆணைக்கு நாங்கள் செய்யக்கூடிய மிகச்சிறந்த செயல் அது தவறுகின்ற பொழுது அதாவது கொள்கை ரீதியாக நாங்கள் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர முடியாததாக இருந்தால் அல்லது எவரும் அந்த கொள்கை ரீதியாக இணக்கப்பாட்டுக்கு வர தயாரில்லை ஒருமனே இந்த சபைகளில் வந்து பெரும்பான்மையை காட்டி சபையை கைப்பற்றுவது மட்டும்தான் நோக்கமாக இருந்தால் அதுக்கு நாங்கள் உடந்தையாக இருக்க போகிறதில்லை நாங்கள் அவ்வகையான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர தயாரில்லை கொள்கையை விட்டு ஒரு இணக்கப்பாட்டு வெறுமனே ஆட்சி அமைக்கிறதுக்கும் பதவியை பெறுவதற்கும் எங்களுக்கு வருவதற்கு எந்த விதமான தேவையும் இல்லை மாறாக நாங்கள் ஒருதலை பட்சமாகவே ஒரு இணக்கப்பாட்டு இல்லாத இடத்துல நாங்கள் ஒருதலைபட்சமாகவே முடிவெடுத்திருக்கின்றோம் முதலிடத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்கு நாங்கள் அந்த முதலிடத்தில் இல்லாவிட்டால் அந்த முதலிடத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்கு தவிசாளர் பதவியை பெறுவதற்கு எங்களுடைய ஆதரவு இருக்க வேண்டும் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய சார்ந்த கட்சிக்கு உபதவிசாளர் பதவியை பெறுவதற்கும் எங்களுடைய ஆதரவு இருக்கும் என்றது அது எங்களுடைய ஒருதலைபட்சமான நிலைப்பாடு கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டை வருகின்ற பட்சத்தில் நாங்கள் எங்களுடைய அந்த நிலப்பாட்டு தொடர்பாக விட்டுக் கொடுப்புகளை கூட நாங்கள் செய்ய தயார் இப்போ உதாரணத்துக்கு வந்து சில இடங்களிலே வந்து எங்களுக்கு உபதாபிசாளர் பதவியில் விட்டுக் கொடுப்பு செய்யணும் தங்களுக்கு வேறு ஒரு தரப்புக்கு டிடிஎன்ஏக்கோ இல்லாட்டி ஐடிஏக்கோ உபதபாளர் பதவியும் அவசியம் என்று கேட்குறது என்ன நாங்கள் அதை பரிசீலிக்க தயார் ஒரு கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டை இருந்தால் மட்டும்தான் அப்படி இல்லாத இடத்துல வந்து நாங்கள் இந்த ஒருதலைபட்சமான நிலப்பாட்டை தாண்டி நாங்கள் வேறு எதை பற்றியும் நாங்கள் கதைக்க தயாரில்லை ஏன்னால் கதைக்க வேண்டிய தேவையும் இல்லை எங்களுடைய நிலப்பாட்டு ஜனநாயகத்தை முழுமையாக கடைப்பிடிக்கின்ற ஒரு நிலப்பாடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு நாங்கள் சொன்னது நாங்கள் எப்போ உங்களோட ஒரு கொள்கை ரீதியான நிலப்பாட்டுக்கு வருகிறோமோ அந்த இடத்துல வந்து உங்களுடைய வா ஆசனங்களையும் எங்களுடைய ஆசனங்களுடைய எண்ணிக்கையும் நாங்கள் கூட்டி பார்க்குறதுக்கு தயார் அதை கூட்டி பார்க்காமல் நாங்கள் எந்த ஒரு இடத்துலையும் வந்து நாங்கள் நாங்கள் ஒரு கொள்கை ரீதியான ஒரு இணைக்கப்பாட்டு இல்லாமல் நாங்கள் கூட்டி பார்க்குறதுக்கு தயார் இல்லை ஏனென்றால் உதாரணத்துக்கு வந்து ஒரு சில சபைகள் இல்லை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் நாங்களும் இணைந்ததாக இருந்தால் தமிழரசுக் கட்சிக்கு கிடைச்ச அந்த சபையில் கிடைச்ச எண்ணிக்கைக்கும் கூட கூடுதலாக இருக்குது கூடுதலாக இருக்கு ஆனால் நாங்கள் ஒரு கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டை ஏற்படுத்தாமல் நாங்கள் அப்படி கூட்டி பார்க்கறதுக்கு தயாரில்லை நாங்கள் உண்டாகினால் மட்டும்தான் கொள்கையிலே நாங்கள் ஒரு அலையன்ஸாக ஒரு அணியாக சேர்ந்தால் மட்டும்தான் நாங்கள் அப்படி கூட்டி பார்த்து நாங்கள் தமிழரசுக்கும் கூட கூட ஆசனங்கள் வச்சிருக்கிறோம் என்று நாங்கள் கருத தயாரே தவிர அல்லாட்டி வந்து தமிழரசு கட்சிக்கு தான் அந்த சபை முதலாம் இடத்தில் இருக்கிறதாக இருந்தால் அவைக்குத்தான் அந்த சபை அமைக்கிறதுக்கு உரிமை இருக்கின்றதை நாங்கள் மிக தெளிவாக வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் சொல்லியிருக்கிறோம் அதே மாதிரி நாங்கள் தமிழரசுக் கட்சி தான் சொன்னாங்கள் இந்த நிலைப்பாட்டை விட்டு நாங்கள் ஏதோ ஒரு இடத்துல ஒரு சில ஒட்டுக்குடுப்புகளை செய்கிறதாக இருந்தால் உதாரணத்துக்கு அவர் கேட்க பார்த்தவை வந்து சாவைச்சேரி நகர சபையில் எங்களுக்கும் அவர்களுக்கும் ஆசனங்களில் வந்து சமம் ஆனால் வாக்குகளில் வந்து எங்களுக்கு கூட அந்த இடத்துல வந்து உண்டு கேட்ட இடத்துல நாங்கள் சொன்னாங்க கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடு இல்லாமல் நாங்கள் அவ்வகையான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர தயாரில்லை நாங்கள் சாவச்சேரி நகர சபையை வந்து அது எங்களுடைய என்ற அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுவோம் அது நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரில்லாமல் வந்து நீங்கள் ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய தவிசாளர் பதவியை கொடுக்க தயாரில்லாட்டி அது உங்களுடைய முடிவு அது அது நீங்கள் எடுக்கிற முடிவு அதுக்கு நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது ஆனால் அவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடத்துல இல்லாட்டி மு முதலிடத்தில் இருக்கக்கூடிய இடத்துல எங்களுக்கும் டிடிஎன்ஏக்கும் இடையில ஒரு கொள்கை ரீதியான இணக்கப்பாடு இல்லாத இடத்துல வந்து நாங்கள் தமிழரசு கட்சி வந்து ஆட்சி அமைக்கிறத நாங்கள் எந்த ஒரு இடத்துலையும் வந்து விட்டுக் கொடுக்க போறோம் இல்லை மாறாக நாங்கள் அதுக்கு ஆதரவு தெரிவிப்போம் என்பதையும் நாங்கள் தெளிவாக சொன்னோம் மேலதிகமாக வந்து கொள்கை ரீதியாக தமிழரசு கட்சி எதிர்காலத்தில் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர தயாராக இருந்தால் நாங்கள் அந்த இடத்துல வந்து இன்றைக்கு நாங்கள் நாளைக்கு நாளைக்குண்டா என்ன இந்த ஆட்சி அமைக்கிறது தொடர்பாக வந்து அடு எடுத்திருக்கிற நடைமுறையிலே வரப்போகிற விடயங்களில் நாங்கள் அந்த நேரத்தில் வேணுமென்றால் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் சிந்திக்க தயார் அப்படி இல்லாமல் வந்து இந்த ஒருதலை பட்சமாக நாங்கள் எடுத்திருக்கிற நிலப்பாடு தான் நாங்கள் கடைபிடிப்போம் என்றதைத்தான் நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றோம் வசமாக இன்றைக்கு நாங்கள் கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர முடியவில்லை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் நாங்கள் பேசியிருக்கிற இடத்துல இதுவரைக்கும் வந்து நாங்கள் அவர்களுக்கும் இதே கருத்தைத்தான் சொன்ன நாங்கள் ஆனால் இதுவரைக்கும் வந்து அவர்களோடும் எங்களுக்கு கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடு வரவில்லை ஆகவே எங்களுடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையிலே

அது டிடி அது அது ஐயாயிரம் ஆயிருந்தாள் அது நாளைக்கு டிடிஎன் ஆயிருக்கலாம் இல்லாட்டி சரி நாங்கள் சொல்லுவோம் அந்த டிடிஎன்ஏக்கம் எங்களுக்கு இடையில் வந்து கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடை வருதுண்டு சும்மா பேஜுக்கு சொல்லுவோம் கொள்கை ரீதியான இணக்கப்பாடை வார இடத்துல வந்து அப்போ கொள்கை ரீதியான இணக்கப்பாடுன்றால் வந்து நாங்கள் ஒரு அலையன்ஸாக வரோம் நாங்கள் ஒரு ஒரு கட்சியாக வரும் விளங்குதே சொல்கிறோம் நாளைக்கு நாங்கள் தமிழரசு கட்சியோட எங்களுக்கு வேண்டா ஒரு கட்சியாக வருவோம் அதைத்தான் நாங்கள் இந்த புரிந்துறோம் என்று சொல்கிற விஷயம் சும்மா சும்மா தேர்தலில் வந்து கிடைச்ச வாக்குகளை வச்சுக்கொண்டு சபையில் அமைக்கிறதுக்கும் சபையில் வந்து யாருக்கு தவிசாரர் யாருக்கு உபதவிசாரர் வந்து பங்குடுற விஷயம் நீங்கள் எத்தனை வருஷம் நாங்கள் எத்தனை வருஷம் முதுவலுக்கு வந்து நாங்கள் கதைக்க தயாரில்லை எங்களை பொறுத்தவரைகள் வந்து கொள்கை ரீதியாகத்தான் மக்களங்களை ஒன்றியத்துக்கு கேட்டவை அதைத்தான் நாங்கள் செய்யணும் அதை செய்கிற இடத்துல வந்து நாங்கள் கணிசமான ஒட்டுக் கொடுப்பலை நாங்கள் செய்கிறதுக்கு தயார் பதவி விஷயங்கள் பதவி ஆட்சி விஷயங்களை நாங்கள் விட்டுக் கொடுப்பதை செய்த மிச்ச விஷயங்களுக்கும் வந்து கொள்கை ரீதியாக இணக்கம் இல்லாட்டி வந்து அந்த ஆணை கிடைச்சிருக்கிற இன்றைக்கு யதார்த்தத்தை நடைமுறைப்படுத்துகிறதை மட்டும்தான் நாங்கள் செய்ய வேண்டியது அதை நாங்கள் செய்வோம் அது உங்களை தெரியும் தானே திரும்ப திரும்ப சொல்ல தேவையில்லை எங்களுக்கு எங்கட் எங்களோட நிலப்பாடு வந்து இந்த என்ன தேசிய மக்கள் சக்தி அறிவிச்சிருக்கிற ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை நாங்கள் நிராகரிக்க வேணும் அது மிக மிக முக்கியம் ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு மகத்தான ஆணை மூன்றில் ரெண்டு பெரும்பான்மைக்கும் விட ஒரு மிக பலமான ஒரு ஆணை இருக்குது அவர்கள் நாளைக்கு வந்து அந்த அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாக முடிவெடுத்தால் அவர்கள் அடுத்தடுத்த நாட்களுக்குள்ளேயே வந்து அவர்கள் பட்சமாகவே வந்து அதை நிறைவேற்றுறோம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி ஒரு சர்வஜன வாக்கெடுப்புக்கு போகிறது என்று சொன்னால் அதை ஒரு மிக குறுகிய காலத்துக்குள்ளே அதை செய்து முடிக்கலாம் எங்களுடைய மக்களுக்கு இந்த விடயங்களை தெளிவுபடுத்துகிறதுக்கு கூட நேரம் போதாமல் போகும் அந்தளவு தூரத்துக்கு அவை அதை அவசரம் அவசரமாக நிறைவேற்றலாம் ஆகவே நாங்கள் ஒரு தெளிவான கொள்கை ரீதியான ஒரு நெக்கப்பாட்டு அது சம்பந்தமாக எடுக்க வேணும் எடுத்து அதை நிராகரித்து நாங்கள் மக்களே ஒரு அவசரமாக அவர்கள் அந்த விடயத்தை செய்ய வழிக்கிட்டால் அதை மக்கள் எதிர்க்க என்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியே ஆகணும் அது எங்களுக்கு மிக முக்கியம் மற்றது அதை ஒரு தவறான ஒரு விஷயத்தை எதிர்க்கிறது மட்டுமில்லை நாங்கள் ஒரு சரியான விஷயத்தையும் நாங்கள் வலியுறுத்தப்படும் அது ஒரு முழுமையான தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற தமிழ் தேசத்துடைய தனித்துவமான இறைமையின் அடிப்படையில் இணைந்த வடகிழக்குள்ளே சுயநிர்ணயத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சமஷ்டி ஆட்சி முறை சமஷ்டி என்பது எங்களை பொறுத்தவரை வந்து எந்த விதமான தயக்கமும் மயக்கமும் இல்லாத வகையில் அது உறுதிப்படுத்தப்படணும் என்றுதான் எங்களுடைய நிலைப்பாடு தமிழரசு கட்சியினுடைய பேச்சுவார்த்தை தொடரும் அது நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும் அவர்கள் தானே நாங்கள் விரும்பினோம் அது அவர்கள்ட்ட தான் கேட்கணும் கொள்கை உடன்பாடு தொடர்பான ஒரு உடன்பாடும் இல்லை கொள்கை ரீதியாக ஒரு உடன்பாடும் இல்லை அந்த வகையில் வந்து வேறு எந்த விஷயம் சம்மந்தமாகவும் உடன்பாடு இல்லை நாங்கள் நாங்கள் ஒருதலைபட்சமாக இந்த ஆட்சி அமைக்கிற விஷயத்தில் வந்து சபைகள் தொடர்பாக அது தமிழ் கட்சிகளுக்கு தான் இருக்க வேணுமென்றதில் நாங்கள் தெளிப்போம் நாங்கள் தெளிப்போம் உதாரணத்துக்கு வந்து நாளைக்கு சொல்லுவேன் தமிழரசு கட்சியும் டிடிஎன்ஏயும் ஒன்றிணைகிறம் என்று சரிதானே அவைக்கிடையில் வந்து ஏதோ ஒரு புரிந்து வருது அது கொள்கை ரீதியாக இல்லையோ அதை அவை தான் அறிவிக்கணும் ஆனால் அவை ஒன்றிணைகிற இடத்துல சில வேலையில் வந்து ஒரு சில சபையில் நாங்கள் இன்றைக்கு முதலிடத்தில் இருக்கக்கூடிய சபையில் கூட எங்களுக்கு முதலிடம் இல்லாமல் போவோம் அவ்வளோங்க சொல்கிறேன் அது எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் அதுக்கு முகம் கொடுக்க தயார் ஏனென்றால் ஆணை வந்து தமிழ் கட்சிகளுக்கு இடையிலே தான் இந்த ஆட்சி அமைக்கப்படணும் அதை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் எக்காரணம் கொண்டும் நாங்கள் அந்த விஷயத்தில் விட்டுக் கொடுக்க மாட்டோம் அது அவர்கள் எங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை இல்லாமல் பண்ணாலும் வந்து நாங்கள் அதை எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஏற்கவும் தயாராக இருக்கிறோம் ராஜ்ஜியம் ராஜ்ய இந்த பலத்தை இந்த வரைவை வந்து நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று ஊடகங்களுக்கு சொல்லுகிறது மறுத்தப்பட்டு இல்ல அதை பற்றி வந்து நாங்கள் ஒன்றும் பேச இல்லை அதுக்காகத்தான் நாங்கள் சொல்றோம் ஒரு ஆஹ் வந்து ஒரு இணக்கப்பாடை இல்லையா கொள்கை அடிப்படையில் ஏக்கிய ராஜ்ய ரத்து செய்யப்பட வேண்டும் என்கின்ற ஒரு உறுதியும் உங்களிடம் இருக்கிறது கொள்கை ரீதியாக எந்த விதமான இணக்கப்பாடும் எட்டப்படவில்லை என்று சொல்கிறீர்கள் ஏ கி ராஜ்ய பற்றியே நீங்கள் பேசவில்லை என்றும் சொல்கிறீர்கள் நாங்கள் பேசலாம் இணக்கப்பாடம் இல்லை என்று சொல்றோம்